பரிசுத்த மார்க் எழுதின சுவிசேஷம் பதினோராம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூன்று வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன். இயேசு அவர்களை நோக்கி, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவர்களாயிருங்கள். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லி, தான் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். ஆதலால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்ளுவீர்களோ அவைகளை பெற்றுக்கொள்வோம் என்று விசுவாசியுங்கள், அப்பொழுது அவைகள் உங்களுக்கு உண்டாகும் என்று சொல்லுகிறேன். இது இயேசு சொன்ன ஒரு வார்த்தை. இது எப்போ அந்த சம்பவத்தை நீங்கள் வாசித்து பார்த்தால், இயேசு கிறிஸ்து பெத்தானியா கிராமத்தில் தங்கியிருந்து எருசலேமுக்குள்ளே போய் அவர் தேவாலயத்தில் பிரசங்கம் பண்ணிவிட்டு மறுபடியும் பெத்தானியாவுக்கு வந்து இரவிலே தங்கினார். அந்த பகுதியை நீங்கள் வாசிக்கும் போது உங்களுக்கு தெரியும். அப்பொழுது பெத்தானியா கிராமத்திலிருந்து ஒரு சமயம் இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு புறப்பட்டு போகிறார். போகிற வழியிலே அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த ஒலிவ மலையை கடந்து நடந்து அதை தாண்டி போகும் பொழுது எருசலேம் பட்டணம் உண்டு. அப்போ ஆண்டவர் நடந்து போகும்போது அவருக்கு பசி உண்டாயிற்று. அப்பொழுது வழியிலே ஒரு அத்தி மரத்தை ஆண்டவர் பார்க்கிறார். இலைகள் உள்ள ஒரு அத்தி மரம். அத்தி மரத்திற்கு ஒரு சிறப்பு என்னவென்றால், இலைகள் இருந்தால் பழம் இருக்குன்னு அர்த்தம். ஏனென்றால் முதலாவது அந்த அத்தி மரத்திற்கு பூ பூத்து மெதுவாக காய் காய்க்கும். அப்புறம் இலைகள் தோன்றி அந்த பழங்கள் அதாவது பாதிக்கப்படாதபடி அந்த இலைகள் அவைகளை பொதிந்து பாதுகாக்கும். அப்போ அத்தி மரத்தில் இலைகள் இருந்தால் பழங்கள் இருக்கும் என்று அர்த்தம். அதனால தான் இயேசு இலைகளுள்ள ஒரு அத்தி மரத்தை பார்த்தபோது சாப்பிடுவதற்கு ஏதாவது கிடைக்கும் என்று சொல்லி அந்த அத்தி மரத்தில் போய் பழங்களை தேடினார். அந்த அத்தி மரத்தில் பழங்கள் இல்லை, அது ஏமாற்றி கொண்டிருந்தது. இதே மாதிரி எத்தனை பேர் வழிப்போக்கர்கள் ரெண்டு பழம் பசிக்கு சாப்பிடலான்னு போனால் பழங்கள் இல்லை, வெறும் இலைகள் மாத்திரம் இருந்து கொண்டிருந்தது. ஆகவே இயேசு அதை சபித்தார் என்று வாசிக்கிறோம். இனிமேல் ஒரு காலமும் உன்னிடத்தில் ஒருவனும் பழங்களை சாப்பிடாமல் இருப்பானாக. அப்படின்னா நீ பிரயோஜனமற்ற மரம், நீ இருந்து பிரயோஜனமில்லை என்று ஆண்டவர் அதை சபித்தார் என்பதாக நாம் வாசிக்கிறோம். என்னங்க, ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறவர் தானே, சபிக்க கூட செய்வாரா என்பதாக நீங்கள் நினைக்கலாம். பிரயோஜனமற்ற காரியம், நிலத்தை கெடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கிற ஒரு மரம். ஆகவே தான் ஆண்டவர் அதை சபித்து மற்றவர்கள் ஏமாற்றப்படாதபடி இருக்க அதை செய்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம். சிலருக்கு கேள்வி, அது அத்திப்பழ காலமா இல்லாதது என்று வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதே, அத்திப்பழ காலம் இல்லை, பின் எப்படி அதில் அத்திப்பழத்தை இயேசு தேடுகிறார் என்று.
அதாவது ஒவ்வொன்றுக்கும் ஒரு காலம் உண்டு. எங்கள் ஊரில் பாருங்கள், நாலு மாவடியில் மாமரங்கள் அதிகம். அதனால தான் நாலு மா அடி அதுக்கு பேர். அது அந்த மாமரத்தை வச்சு நிறைய மாமரங்கள் இருக்கும். எங்களுக்கு நிறைய தோட்டங்கள் எங்கள் இடையிலெல்லாம் இருக்கிற மாமரங்கள் சீசனில் நிறைய காய்க்கும். ஆனால் சீசன் இல்லாத டைமில் இடையில ஒரு சமயம் காய்க்கும். அந்த காய்க்கு பேர் கோடை காய்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிறைய காய்க்காது, கொஞ்சமாக காய்க்கும். சில மரங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக இருக்கும். இது மாம்பழ சீசன் அல்ல, ஆனாலும் இந்த காலத்தில் கோடை காய்கள் என்று இடையில காய்க்கிற சில காய்கள் உண்டு. அதே மாதிரி அத்திப்பழ காலம் இல்லாத பட்சத்திலேயும் அது இடையில சில பழங்கள் காய்க்கும். அந்த அத்தி மரத்தை பார்த்தீங்கன்னா இலைகள் இருக்கிறது அப்படின்னா பழம் இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து கூட கூடிய பழம் பறிப்பதற்கு தேடவில்லை. ரெண்டு அத்தி பழம் அவருடைய பசியை போக்குவதற்கு தான் தேடினார். வழக்கத்தின்படி அப்படி இருக்கும். அப்படி அதனால தான் இயேசு அதை தேடினார். ஆனால் அந்த பழம் கூட அந்த அத்தி மரத்தில் இல்லை. ஆகவே ஆண்டவர் அதை சபித்தார். காரியம் என்னவென்றால், அடுத்த நாள் காலை அந்த வழியாக வரும்போது பார்த்தால் அந்த அத்தி மரம் பச்சை பசேரென்று செழிப்பாயிருந்த அத்தி மரம் வேரோடு பட்டு போயிருந்தது, செத்து விட்டது. அந்த மரம் செத்து விட்டது, பட்டு விட்டது. பேதுரு அந்த மரத்தை பார்த்து நினைவு கூர்ந்து, ஆண்டவரே, இந்த அத்தி மரம் இவ்வளவு சீக்கிரமாய் பட்டு போயிற்றே, நீர் சபித்தீர், உம்முடைய வாயிலிருந்து ஒரு வார்த்தை புறப்பட்டது, இந்த மரம் பட்டு காய்ந்து விட்டதே என்று ஆச்சரியமாய் சொல்லுகிறார். அந்த சமயத்துல தான் இயேசு இந்த வார்த்தை சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? தேவனிடத்துல விசுவாசம் உள்ளவளாயிருங்கள். அப்ப ஏன் இந்த அத்தி மரத்தை ஆண்டவர் சபித்தார்? சீஷர்களுக்கு ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பதற்கு, விசுவாசத்தை கற்றுக் கொடுப்பதற்கு. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் எவ்வளவு வல்லமை உள்ளவைகள், அதன் மூலமா எப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை பெற முடியும், இதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும் என்றுதான் ஆண்டவர் இந்த காரியத்தை செய்தார். அப்ப ஆண்டவர் வந்து என்ன சொல்லி கொடுக்கிறார்? இந்த மத்திமரம் ஏமாத்துது, இது நிறைய பேரை வஞ்சித்து அதனால சபிச்சுட்டு அப்படிலாம் ஆண்டவர் சொல்லலை. ஆண்டவர் என்ன சொல்லி கொடுக்கிறார்? தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவளாயிருங்கள். இந்த அத்திமரம் இயேசு சொன்ன வார்த்தையின்படி பட்டு போயிற்றே என்று கேட்ட உடனே தேவனிடத்திலே விசுவாசம் உள்ளவளாய் இருங்கள் என்று சொல்லிவிட்டு இன்னொரு காரியம் ஆண்டவர் சொல்லுகிறார். எவனாகிலும் இந்த மலையை பார்த்து, ஒரு மலை இருக்குது, இயேசு அதை காண்பிக்கிறார். என்னால் அவர் நடந்து போகிற வழியே ஒலிவ மலை தான். எருசலேமுக்கு போனீங்கன்னா இஸ்ரவேல் தேசத்தில் எல்லாம் பள்ளம் மேடு மலையும் பள்ளத்தாக்கும் உள்ள ஒரு தேசம். ஆனால் எங்கு பார்த்தாலும் மலைகளை பார்க்க முடியும். அப்போ இயேசு ஒரு மலையை காண்பித்து சொல்லுகிறார், ஒருவன் இந்த மலையை பார்த்து இது பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகட்டும் என்று சொல்லி தன் வாயினாலே சொல்லி அப்படியே நடக்கும், தான் சொன்னபடியே நடக்கும் என்று விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றார். சொல்லுங்க, அவன் சொன்னபடியே ஆகும்.
சொன்னபடியே ஆகும். இயேசு கிறிஸ்து இதுக்கு அழகான ஒரு சத்தியத்தை சொல்லி கொடுக்கிறார், விசுவாசத்தை கற்றுக் கொடுக்கிறார். நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசமா இருங்க. விசுவாசமா இருந்து உங்களுடைய வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள், அந்த வார்த்தைகள் மூலமா எப்படி அற்புதம் நடக்கும். இந்த மலையை பார்த்து இந்த மலை பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால அப்படி சொல்லி சந்தேகப்படாமல் தன் இருதயத்திலே விசுவாசித்தால். விசுவாசம் எங்க இருக்கணும்? இருதயத்தில் விசுவாசிக்கணும். சிலருக்கு மூளை அறிவில் வேலை செய்யும், மூளை அறிவில் யோசிக்கிறார். அப்போ அதனால தான் அற்புதங்கள் நடப்பதில்லை. உதாரணத்துக்கு சொல்லுகிறேன், வட இந்தியாவுக்கு ஊழியத்துக்கு போனோம். இந்த ஆதிவாசி மக்கள், மால்தோ மக்கள், சந்தாலி மக்கள் மத்தியில் எஃப்எம்பிபி மூலமாக ஒரு சமயம் ஊழியத்துக்கு போயிருந்தேன் பல வருஷத்துக்கு முன்னால். பெரிய பெரிய அற்புதங்கள். எனக்கு ஆச்சரியம். ஒரு பிரசங்கம் பண்ணி அஞ்சு நிமிஷம் ஜெபம் பண்ணிட்டா சாட்சி சொல்லுவதற்கு முந்நூறு பேர் கியூவில் நிற்பாங்க. இரநூறு முந்நூறு பேர் வந்து கியூவில் நிற்பாங்க சாட்சி சொல்ல. எனக்கு கண் தெரிஞ்சிட்டு, கையை சுகமாயிட்டு, கால் நடக்கிறேன், கட்டி மறைஞ்சிட்டு, என் நடக்க முடியாமல் வந்த நடந்துட்டேன். பெரிய பெரிய அற்புதங்கள். இன்னும் டைம் இல்லை சாட்சி சொல்ல அப்படின்னு நிறுத்திடுவாங்க. அந்த அளவுக்கு அற்புதங்கள். அதை பார்த்த பொழுது எனக்கு ஆச்சரியம். மிஷினரிமார்கள்ட்ட கேட்டேன், இங்கே தமிழ்நாட்டில் எவ்வளோ பிரசங்கம் பண்ணி விசுவாசத்தை கொடுத்து எவ்வளோ விளக்கெல்லாம் கொடுத்து எவ்வளவோ நாங்கள் பிரயாசப்பட்டு ஜீவனை கொடுத்து ஜெபம் பண்ணால் கூட இவ்வளோ பேர் சாட்சி சொல்ல காணும், இவ்வளோ அற்புதம் நடந்ததில்லை. இங்கே சாதாரண ஒரு சின்ன பிரசங்கம், ஒரு சின்ன எளிமையான ஒரு ஜெபம், இவ்வளோ அற்புதம் நடக்குதே என்று ஆச்சரியமாய் நான் கேட்டேன். அப்போ அந்த மிஷினரி சகோதரர் மறக்க முடியாத ஒரு வார்த்தை சொன்னார். என்ன சொன்ன தெரியுமா? அண்ணே, இந்த மக்களுக்கு சந்தேகப்படவே தெரியாது. அவர் சொன்ன வார்த்தை, அண்ணே, இந்த இந்த மக்களுக்கு சந்தேக ஆண்டவரை சந்தேகப்படவே தெரியாது. சந்தேகப்படவே தெரியாதுன்னு என்ன அர்த்தம்? கல்லறை தோட்டத்துக்கு அந்த மக்களை கூட்டிகிட்டு போய் ஒரு கல்லறைகிட்ட போய் நின்று இந்த கல்லறைக்குள்ளே இருக்கிற ஆளை எப்போ அடக்கம் பண்ணாங்க, இந்த ஆளை இயேசு உயிரோடு எழுப்புவார் அப்படின்னு சொன்னால் அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? ஆமேன், அப்படியே செய்வார்னு விசுவாசிப்பாங்க. உங்களை கூட்டிக்கிட்டு போய் கல்லறை தோட்டத்தில் நிறுத்தி இந்த கல்லறைக்குள்ள இருக்க ஆளை இயேசு எழுப்புவார்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க? முதல்ல அவர் என்னைக்கு தேதியில் செத்தாரு, எந்த வருஷம் செத்தாரு பாருங்க. ஐயோ, எலும்பு கூட இருக்காதே. மூளை அறிவு. இந்த மூளை வேலை செய்யும், இருதயம் வேலை செய்யாது, மூளை வேலை செய்யும். எந்த வருஷம் செத்தாரு? ரெண்டாவது அவர் எந்த சபை, அவர் விசுவாசியா? அவர் குடிகாரனா? சரி, சாகும்போது விசுவாசியா செத்தாரா? என்னென்ன கேள்வி உண்டு எல்லாம் பண்ணிட்டு நம்ம வேடிக்கை பார்ப்போம், கை கட்டி. அப்படியா இந்த ஊழியக்காரர் சொல்கிறாரு எழுப்பான்னு எழுப்பாரோ பார்ப்போமே அப்படிதான் நிற்போம். நம்ம விசுவாசம். அவங்க அப்படி இல்லை, ஆயிரம் பேரை கூப்பிட்டு வந்து இந்த ஆளை இயேசு எழுப்புவார்னு ஆயிரம் பேர் ஆமேன்னு சொல்லுவாங்க. அதனால தான் ஆண்டவர் அங்கே அவ்வளோ அற்புதம் செய்கிறார். அதனால தான் ஆண்டவர் இங்கே சொல்கிறாரு, தேவனிடத்தில் விசுவாசம் உள்ளவளாயிருங்கள். யாரிடத்துல விசுவாசமா இருங்க? யாரிடத்துல விசுவாசமா இருங்க? தேவனிடத்தில், இயேசுவனிடத்தில், கர்த்தரிடத்தில் விசுவாசமா இருங்க. ஊழியக்காரன் மேல விசுவாசம் வைக்காதங்க. mohanclazarus மேல விசுவாசம் வைக்காதங்க. mohanclazarus சொல்ற வசனத்தை கேளுங்க. ஆனால் விசுவாசம் கர்த்தர் மேல, விசுவாசம் இயேசுவின் மேல, அவர் மேல வச்சுட்டா அற்புதம் நடக்கும். அல்லேலூயா. அப்ப ரெண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார், மலையை பார்த்து பேசணுமா? மலை, இந்த மலை போய் கடல்ல போய் விழுகிறதுனால யாருக்கு என்ன பிரயோஜனம்? மலை என்று ஆண்டவர் எதை குறிப்பிடுகிறார்? மலை போல் இருக்கிற நம்முடைய பிரச்சனை. சிலருக்கு வியாதி தான் மலை, கேன்சர், ஆஸ்துமா, ஆர்த்தரைட்டிஸ், இப்படி ஒரு வியாதி வந்துட்டு மலை போல இருக்குது, பயமா இருக்குது, அதை பார்த்தா இதை தாண்ட முடியல, வியாதி ஒரு மலை போல நிற்கிறாரு. சிலருக்கு கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, வறுமை மலை போல நிற்கிறாரு. சிலருக்கு சில கட்டுகள், பிசாசு போராட்டம், அசுத்தாவின் கிரியைகள், பில்லிசூனியங்கள் மலை போல எழும்பி நிற்கிறாரு. இந்த மாதிரி உங்களுடைய பிரச்சனைகள், உங்கள் தேவைகள், உங்கள் வியாதிகள் மலை போல நிற்கிறது. அதை பார்த்தாலும் இது தீருமா, இவ்வளோ பெரிய மலை, அது எப்படி போகும் என்கிற பயம், கலக்கம் உள்ளத்தில் இருக்கிறார். உங்க பிரச்சனை போவதற்கு, வியாதி நீங்குவதற்கு, உங்களுடைய தேவைகள் சந்திக்கப்பட ஆண்டவர் ஒரு எளிமையான வழி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறார்? மலையை பார்த்து பேசணுமா? மலையை பார்த்து என்ன கவனிங்க, எதை பார்த்து பேசணும்? பிரச்சனையை பார்த்து பேசணும், வியாதியை பார்த்து பேசணும், போராட்டத்தை பார்த்து பேசணும். ஆண்டவர் சொல்லுகிறார், மலையை பார்த்து பெயர்ந்த சமுத்திரத்தில் போ என்று சொல்லணுமா? நம்ம சொல்லாட்டா அதை நடக்காது. நம்ம வாய் திறந்து இயேசுவின் நாமத்தினாலே இந்த பொல்லாத கேன்சர் வியாதியே என் சரீரத்தை விட்டு வெளியேறி போ, எனக்கு மலை போல காணப்படுகிற பொல்லாத இந்த வியாதியே இயேசுவின் நாமத்தில் என்னை விட்டு விலகி போ, அப்படி பேசணுமா? இயேசு தான் சொல்லுகிறார், மலையை பார்த்து நீங்க பேசணும். நீங்க பேசாம அந்த மலை பெயர்ந்து போதை பார்க்க முடியாது. ஆனா பேசும்போது எப்படி பேசணுமா? சந்தேகப்படாமல், கொஞ்சம் கூட சந்தேகப்படாமல் இருதயத்தில் விசுவாசிக்கணும். ஒரு அம்மா ஜெபம் பண்ணாங்க. அவங்க கதவு திறந்தா வீட்டுக்கு முன்னால் ஒரு மலை, அதனால் காலையில் சூரிய வெளிச்சம் வராது அவங்களுக்கு. காலையில் சூரியனை பார்க்கணும், சூரிய வெளிச்சம் வீட்டுக்குள்ளே வந்தால் நல்லதுன்னு பார்த்தா மலை இருக்குது. அதனால் சில மணி நேரம் கழித்து பத்து மணிக்கு மேலே தான் அந்த அந்த சூரியன் வர வெளிச்சம் வீட்டுக்கு வரும். இவங்க பார்த்தாங்க, டெய்லி பத்து மணிக்கு மேலே தான் சூரிய வெளிச்சமாக நம்ம வீட்டுக்கு வருது, அது மாதிரி மலை தடையாக இருக்குது, இந்த மலை பெயர்ந்து போனால் பரவாயில்ல அப்படின்னா ஒரு நாள் இந்த வசனத்தை வாசித்தாங்களாம். மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போன்னு சொன்னால் அப்படி ஆகும். ஓ, ஆண்டவர் அப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொல்லி இந்த அம்மா இன்னைக்கு ராத்திரி ஜெபிக்கணும்னு சொல்லி முழங்கால் போட்டு, ஆண்டவரே இந்த மலை பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகட்டும், இந்த மலை பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகட்டும், எனக்கு சூரிய வெளிச்சம் வராமல் தடுத்து கொண்டு இருக்கிற இந்த மலை பெயர்ந்து சமுத்திரத்தில் தள்ளுண்டு போகட்டும்னு ரொம்ப நேரம் ஜெபிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே தூங்கிட்டாங்க. காலையில் எழுந்தாங்க. எழுந்துட்டு ராத்திரியெல்லாம் ஜெபிச்சிருக்கிறோம், இந்த மலை கடலுக்குள்ளே போயிருக்கதான்னு பார்க்க போய் கதவை திறந்து பார்த்தா மலை அங்கேயே தான் இருந்துச்சு, அது போகலை. உடனே சொன்னாங்க, எனக்கு தான் அப்போவே தெரியுமே இது கடலுக்குள்ளே போகாதுன்னு. எப்படி பார்த்தீங்களா? அவங்க ஜெபம் பண்ணாங்க, ஆனால் என்ன இல்லை, விசுவாசம் இல்லை, இருதயத்தில் விசுவாசம் இல்லை. வசனத்தில் சொல்லியிருக்க சும்மா சொல்லுவோம், சும்மா ஜெபம் பண்ணி பார்ப்போம். ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் மலையை பார்த்து பேசும்போது இருதயத்திலே சந்தேகப்படாமல் விசுவாசிக்கணுமா, அப்போ அவன் சொன்னபடி ஆகும். அந்த வார்த்தையை சொல்லுங்க, அவன் சொன்னபடி ஆகும். அவன் யாரு? அவன் யாரு? நம்ம தான். ஆமேன்னு சொல்லுங்க. எவனாகிலும் அப்படிதான் ஆண்டவர் சொல்றார், எவனாகிலும். அப்ப அதுல நீங்களும் இருக்கிறீங்க. அப்ப நீங்க சொல்லுங்க, நான் சொன்னபடி ஆகும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? உண்மையா விசுவாசிக்கிறீங்களா? நீங்க சொன்னபடி நடக்குமா? நீங்க சொன்ன வியாதி போகுமா? நீங்க சொன்ன பிசாசு போகுமா? விசுவாசிக்கிறீங்களா? இயேசு தான் சொல்றார், எவனாகிலும், அதாவது இயேசுவை விசுவாசிக்கிறவன், தேவனிடத்துல விசுவாசமா இருங்கன்னு சொன்னால விசுவாசிக்கிறவன், விசுவாசிக்கிறவன் எவனாகிலும் ஆண்டவருடைய வல்லமை விசுவாசிக்கணும், நாமத்தை விசுவாசிக்கணும். அப்படி விசுவாசிக்கிறவன் நீங்க பேசினால் நீங்கள் சொன்னபடி ஆகும், நீங்க சொன்னபடி ஆகும், நீங்க சொன்னபடி ஆகும். நாங்க சொல்றோம்ல, இயேசுவின் நாமத்தில் இந்த வியாதி விலகட்டும், இயேசுவின் நாமத்தில் இந்த பிசாசு விலகட்டும், இயேசுவின் நாமத்தில் இந்த நோய் மறையட்டும். ஏன் சொல்லுகிறோம்? இந்த வசனம் இயேசு சொல்லி இருக்கிறார், அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்க சொல்லுங்க, அது நடக்கும்.
இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு சொல்லுங்க. அதான் சொல்றார், எவனாகிலும் மலையை பார்த்து பெயர்ந்து சமுத்திரத்தை தள்ளுண்டு போ என்று சொன்னால் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசிக்கணும். சந்தேகப்படாமல். நீங்க சந்தேகத்தோட நான் அப்பவே நினைச்சேன் இது எங்க போகும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா போகாது, அற்புதத்தை பார்க்க முடியாது. சந்தேகப்படாமல் விசுவாசிக்கணும்.